உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King 360யின் தேர்தல் கருத்து கணிப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையான கள நிலவரங்கள் என்னென்ன என்று ஆங்காங்கே உள்ள பொதுமக்கள் மற்றும் அரசியல் வல்லுநர்கள் தொகுதிசார் மக்களை சந்தித்து எடுத்த கள ஆய்வின் இரண்டாம் பதிவை இப்பொழுது வெளியிட இருக்கிறோம். அதில் முதல் தொகுதியாக திருவண்ணாமலை தொகுதி, அருணாச்சலேஸ்வரர் குடிகொண்டிருக்கும் திருவண்ணாமலை தொகுதியில் வெற்றி யாருக்கு என்று பார்த்தோமேயானால், இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுகவின் சார்பில் ஏவா வேலு அவர்களது மகன் கம்பன் அவர்கள் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அறிவிப்பே வெளியாகும் என்று கூறப்பட்ட நிலையில் அப்படி ஏவா வேலுவின் மகன் கம்பனை அறிவித்தால் கடலூரில் MRK பன்னீர்செல்வத்தின் மகனை அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்று கருதிய அறிவாலயம் கம்பனைக்கு வாய்ப்பை புறக்கணித்து சிட்டிங் எம்பியான அண்ணாதுரைக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கியது. கடலூரை காங்கிரசுக்கு தள்ளியது. அறிவாலயத்தின் இந்த அதிரடி முடிவினால் திருவண்ணாமலை மற்றும் கடலூர் இரண்டு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய திமுகவினரிடையே இதுதான் நடக்கப்போகுது என்ற சூழ்நிலை மாறி புதியதாக களத்தை உருவாக்கி இருக்கிறது. இதில் சிட்டிங் எம்பியான அண்ணாதுரை போட்டியிடுகிறார். அவருக்கு தொகுதியில் பலம், ஏவாவேலுவின் பலம் அனைத்தும் கைகூடி வந்திருக்கிறது. அடுத்ததாக அதிமுகவின் சார்பில் கலியபெருமாள் என்பவர் போட்டியிடுகிறார். பாஜகவின் சார்பில் வழக்கறிஞர் அஸ்தவர்த்தன் தொலைக்காட்சி விவாதங்களில் காரசாரமாக விவாதத்தில் பங்கெடுக்கக்கூடியவர் இங்கு போட்டியிடுகிறார். இது ஆன்மீக பூமி என்று சொல்லிக்கொண்டு பாஜகவும் அதிதீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. நாம் தமிழரும் போட்டியிடுகிறார்கள். இங்கு தேர்தல் களம் என்பது திமுக வெர்சஸ் அதிமுக என்பதுதான் களமாக இருக்கிறது. இருந்தாலும் ஏவாவேலுவின் படைபலம், அவரது தொகுதிக்கு செஞ்ச நற்பலன்கள் ஆகியவெல்லாம் பார்த்தோமேயானால் சிட்டிங் எம்பியான அண்ணாதுரை பல படிகளை ஏறி வெற்றி கொடியை அவர் பறித்து ஒரு வார காலத்திற்கு மேலாக ஆகிறது. அதற்கு அடுத்தபடியாக அதிமுகவின் கலியபெருமாள் அவர்கள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. அஸ்தவர்த்தனோ தனது தொலைக்காட்சி விவாதத்தில் நடப்பது போன்று பிரச்சாரத்தில் செய்தாலே போதும் என்று இருக்கிறார். அஸ்தவர்த்தன் திருவண்ணாமலையில் டெபாசிட் வாங்கினாலே பெரிய விஷயம். ஏவாவேலுவின் முழு பலத்துடன் தொகுதியில் செய்யப்பட்ட ஸ்டாலினின் நலத்திட்டங்களின் முன்னிலையில் அபரீதமான வாக்கு வித்தியாசத்தில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் மீண்டும் அண்ணாதுரை வெற்றி வாகை சூடப்போகிறார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள இன்னொரு நாடாளுமன்ற தொகுதி ஆரணி தொகுதி. இங்கு திமுகவின் மாவட்ட செயலாளர் தரணிவேந்தன் போட்டியிடுகிறார். பாமக வேட்பாளராக கணேஷ்குமாரும் அதிமுக வேட்பாளராக கஜேந்திரனும் களத்தில் உள்ளனர். இதில் திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் திமுகவின் மாவட்ட செயலாளராக இருந்து ஸ்டாலினின் நலத்திட்டங்களை அனைத்தையும் தொகுதி முழுவதும் மாவட்டம் முழுவதும் கொண்டு சேர்த்ததில் அதிகப்படியாக அனைத்து மக்களிடமும் தெரிந்த முகமாக இருக்கிறார். அதே போன்று பாமகவின் சார்பில் போட்டியிடக்கூடியவரும் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்தவர் என்பதனால் தொகுதி முழுவதும் இருவருக்குமே நல்ல பரிச்சயமாக இருக்கிறது. அதுவே அதிமுக வேட்பாளருக்கு அதிமுகவினரிடையே நல்ல செல்வாக்கு இருக்கிறது. ஆக மொத்தம் செல்வாக்குக்கு யாருக்கும் குறைவில்லாமல் இருக்கக்கூடிய ஆரணி தொகுதியில் சிட்டிங் எம்பியாக இருந்த விஷ்ணு பிரசாத் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட கடலூர் தொகுதிக்கு ஷிஃப்ட் ஆனதனால் பல்வேறு நலத்திட்டங்கள் செய்து கொடுப்பேன் என்று சொல்லியும் கூட செய்யாத நிலையில் அந்த சிட்டிங் எம்பி மீதான கோபக்கடைகள் அனைத்தும் இந்த தொகுதியில் இல்லாமல் தொகுதியில் திமுக தலைவர் ஸ்டாலினின் நலத்திட்டங்கள் அனைத்தும் மக்களை பயன்பெறும் வகையில் மாவட்ட செயலாளராக இருந்த தரணிவேந்தன் கொண்டு சென்றனாலும் இங்கு கூட்டணி பலத்தினாலும் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் தரணிவேந்தன் எம்பியாக தேர்வு செய்வது பிரகாசமாக இருக்கிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.